எங்க
ஆ வா மதி.
எங்க புள்ள எங்க போனா? காலையிலே அழகனா?
நான் வாக்கிங் போகும்போதே பார்த்தம்மா, அவன் எங்கேயோ கிளம்பிட்டு இருந்தான். சரி போகும்போது எங்க போறேன்னு கேட்க வேண்டான்னு தான் விட்டுட்டேன். எங்க போயிட்டு போறான்? ஆஃபீஸ்க்கு தான் போயிருப்பான்.
என்னதான் ஆச்சு இவனுக்கு? நேற்று கோயிலுக்கு போனானே, அங்கே என்ன ஆச்சு? ஐசுக்கிட்ட என்ன பேசினா அதை பற்றி கேட்கலான்னு பார்த்தாக்கா மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டான் அந்த பையன்.
ஆமா, இப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? எதுக்காக அதை தெரிஞ்சுக்க இவ்ளோ துடிக்கிற?
அதுக்கு இல்லைங்க, என்ன சொல்ல வரேன்னா,
அம்மா தாயே, இப்ப நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. அடுத்து நிச்சயத்துக்கு என்ன வேலையோ அதை போய் பாரு. அதை விட்டுட்டு கோயில்ல என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்க இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போற நீ?
கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்காம போயிட்டேன். கிறிஷ் கிட்ட நேரடியாகவே கேட்டிருக்கலாம். உங்ககிட்ட போய் கேட்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஆமா, இன்னைக்கு என்ன மேடம் இவ்வளோ நேரம் தூங்கிட்டீங்க?
அதை எங்க கேட்குறீங்க? நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன் பாருங்க, எனக்கு தூக்கமே போயிடுச்சு.
அட, இதுல என்ன யோசிச்சு தூக்கம் வராம போறதுக்கு இருக்கு? நிச்சயதார்த்த வேலையில உங்க அண்ணன் வீட்டுல தானே அதிகமா இருக்கும். நமக்கு ஒன்றும் அவ்வளவு வேலை இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஆ என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? என்னதான் நிச்சயதார்த்தம் அண்ணன் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம புடவையெல்லாம் எடுக்கணும்ல, நாலு பேருக்கு சொல்லணும், நீங்களும் உங்கள் வீட்டு சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் சொல்லணும்ல. இன்னும் சாதாரணமாக சொல்கிறீங்க.
ம் எனக்கும் தெரியும். இருந்தாலும் ரொம்ப அலட்டிக்க வேண்டாம். நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளோ வேலை இல்லை. நீ அதை பத்தி யோசிச்சு உங்க உடம்ப கெடுத்துக்காத, புரியுதா?
இதெல்லாம் உங்ககிட்ட எதிர்பார்த்தது தான். எனக்கு சாவித்திரி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அவள் தான் எனக்கு எல்லாமே எடுத்து சொல்லுவா.
ம் அதை சொல்லு. அதானே சாவித்ரி வந்து சொல்லணும், அப்பதான் உனக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும். அநியாயத்துக்குன்னா நீ ரொம்ப சாவித்ரி சார்ந்து இருக்கிற, இது நல்லதுக்கு இல்லை, அவள் தான் சொல்லுவேன்.
அட போங்க, உங்ககிட்ட ஏதாவது கேட்க வந்தால் நீங்களும் சொல்ல மாட்டீங்க. சரி நான் யார்கிட்டயாவது கேட்கலான்னு சொன்னால் அதுக்கும் சொல்லுவீங்க. உங்களுக்கு வேறு வேலையே இல்லை.
இது எனக்கு வேற வேலை இல்லையா? எல்லாம் இவங்க எதிர்பார்க்குற மாதிரி தான் நம்ம பேசணும். ஆ போ போ, சாவித்ரி நல்லா ஏத்தி விடுவா, அதுக்கேற்ற மாதிரி ஆடி எங்கன்னா அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு வந்து நில்லு.
பாவம் என் புள்ள நைட்டு சாப்பிட்டுச்சோ என்னவோ தெரியல. ச்சே, நானாவது ஒரு பெரிய மனுஷத்தனமாக நடந்திருக்கணும். பேசாம ஸ்டாண்டில் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா? போய் பார்ப்போம். எங்கே தான் போனா இவன்? ஆட்டோவையே காணல. இந்தா சதீஷ் இருக்கிறான், அவங்ககிட்ட போய் புள்ள எங்கன்னு கேட்போம். சதீஷே, எப்பா சதீஷே.
ஆ என்னம்மா? வாங்கம்மா. என்னம்மா இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லைப்பா, வெங்கட் எங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன், ஆளை காணோம், அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நைட்டு பூரா இங்கே இருந்தான், காலையில தான் ஏதோ சவாரின்னு போயிருக்கான். ஏம்மா வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
அது எப்போதும் நடக்கிறது தான்ப்பா, ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதுக்கு போய் கோச்சிக்கின்னு வந்துட்டான்ப்பா.
ஓஹோ, அதான் நைட்டு ஃபுல்லாக இங்கே கிடந்தானா? நைட்ல வண்டி ஓட்ட மாட்டான், என்ன இங்க இருக்கிறான்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது விஷயம் என்னன்னு.
ஏன்பா நைட்டு சாப்பிட்டானப்பா அவன்?
இல்லம்மா சாப்பிடல அவன். கேட்டேன் சாப்பிட்றியாடான்னு, இல்லை நான் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன்னா.
நைட்டு பூரா என் புள்ள சாப்பிடாம கிடந்திருக்கு, இது கூட தெரியாம நான் அங்கே கிடந்துட்டேன். எல்லாம் என்னால தான், நான் கொஞ்சம் பெரிய மனுஷத்தனமா நடந்திருக்கணும்.
அம்மா அழாதீங்க, அவன் நைட்டு ஏதாவது சாப்பிட்டு கூட இருக்கலாம், நான் பார்க்காம கூட இருந்திருக்கான்ல, எதுக்கு இப்ப அழறீங்க?
இல்லப்பா, எல்லாம் அந்த பொண்ணால தான். அவளை என்னைக்கு நினைச்சானோ அன்னையில இருந்து என் புள்ள கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சான், என்ன பிரயோஜனம்? கடைசியில ஆட்டோ ஓட்டுற நிலைமைக்கு இட்டுன்னு வந்து விட்டுட்டா அவங்க ஆத்தாக்காரி.
இன்னைக்கு தான் இந்த நிலைமையெல்லாம் மாறி என் புள்ள ஆசைப்பட்ட வேலைக்கு போவானோ தெரியல.
அம்மா, நீங்க வருத்தப்படுறது நியாயம்தான். இருந்தாலும் அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? அவங்க அம்மா பண்ணதுக்கு அந்த பொண்ணுகிட்ட வெறுப்பை காட்டாதீங்கம்மா. வெங்கட் பிடிச்ச வேலைக்கு போக முடியலன்னு அவனுக்கு வருத்தம் இருக்கும். ஆனா இப்போதைக்கு அவனுக்கு பெரிய வருத்தத்தை கொடுக்கறது நீங்க ரெண்டு பேரும் தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்க வீட்டுல அவனுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம இருங்கம்மா. அவன் கேஸ் எல்லாம் சரி பண்ணி அவன் பிடிச்ச வேலைக்கு அவன் போயிடுவான்.
நான் ஒண்ணுமே சொல்லலப்பா, அந்த பிள்ளைக்கு நல்லதுதான்ப்பா சொன்னேன். அதை கூட அந்த பொண்ணு புரிஞ்சிக்க மாட்டேங்குது.
ஆ, அதுவும் சின்ன பொண்ணுதாம்மா. அதுக்கு என்ன ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்குமா? அதுக்குள்ள எப்படிம்மா புரிஞ்சுக்கிட்டு நடக்கும்? சொல்லி கொடுக்க அவங்க அம்மாவும் சரியில்லை. என்ன பண்றது? நீங்க அம்மா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்கம்மா அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு ஏதோ செய்யலைன்னா வீம்புக்கு நீங்களும் கூட சேர்ந்து ஏதாவது பண்ணுங்க. அதனால வருத்தப்பட போறது வெங்கட் மட்டும்தான். சரி சரி, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. நான் வெங்கட் வந்ததும் பேசி அனுப்பி வைக்கிறேன்.
ம் சரிப்பா, வீட்டுக்கு கொஞ்சம் அனுப்பி வைப்பா. நான் இனிமேல் எந்த சண்டையும் போட மாட்டேன்னு சொல்லுப்பா.
சரிம்மா, நீங்க கவலைப்படாம போங்க. நான் வந்ததும் பேசுறேன் அவங்ககிட்ட.
நான் வர சதீஷ். எருத்தி எரும மாடை எவ்வளோ நேரம் தான் குளிப்ப? ஏண்டி உனக்கு என்ன வந்துச்சு? நான் எவ்வளோ நேரம் வேணா குளிப்பேன். ஏய் நான் எழுந்ததுலேருந்து இன்னும் ப்ரஷ் கூட பண்ணலடி. ஐயோ வயிறு வேற கடமட கடமடங்குது. ஏ கீழே அம்மா பாத்ரூம் இருக்குல்ல, அங்கே போயேன். ஆ ப்ரஷ் யார் உங்க தாத்தா எடுத்துட்டு வந்து தருவாரா? ஏ அவசரம்னா அங்கே போயேன்டி. <laughs> எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது, நீ சீக்கிரம் வா. நிம்மதியா குளிக்க கூட விட மாட்டியாடி நீ? போய் தலை போ. மனுஷியா இவ. ஏமா ஹாலில் உட்காந்து தான் காஃபியை குடிங்களேன். நான் போய் உட்காந்துட்டா வேலையெல்லாம் ஆயிடுமா? ஆமா இவ்வளோ சீக்கிரம் குளிச்சுட்டு எங்க கிளம்புறீங்க மேடம்? அன்னைக்கு தான் சொன்னேனேம்மா, என் ஃப்ரெண்ட் ரீனாக்கு என்கேஜ்மெண்ட் இருக்கு, காலையிலே போகணும்னு சொன்னேன்ல. ஆமா நீ சொன்ன, நான் உன்னை போக சொல்லி சொல்லவே இல்லையே. ஆ என்னம்மா நீங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா போவேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க, கன்ஃபார்மாக போயே ஆகணும். உங்க அப்பா கிட்ட கேட்டியா நீ? இல்லையே, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீங்க சொல்லிக்குவீங்கன்னு நான் நினச்சிட்டேன். சரி சரி அதெல்லாம் விடுங்க. ஐஸ் விஷயத்தை சொன்னீங்களா இல்லையா? ஐயோ நம்ம எங்க சொன்னோம்? அம்மா அம்மா என்னம்மா சொன்னீங்களா இல்லையா? அது அது வந்து அது வந்து ம் சொல்லலையா? போச்சு போ. ஏம்மா இது எவ்வளோ பெரிய விஷயம், எப்போதாம்மா அப்பா கிட்ட சொல்லுவீங்க? ஏய் நீ வேற ஏண்டி, நான் எப்போ சொல்லலான்னு போனாலும் அங்கே உங்க ஆயா வந்து நின்றுடுறாங்க. இந்த விஷயத்த சொல்லும் போது அவங்க மட்டும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், உங்க அத்தை கிட்ட இல்லாததெல்லாம் சொல்லி என்ன தாண்டி பிரச்சனையில மாட்டி விடுவாங்க. எப்ப பாரு இதையே சொல்லிட்டு இருமா. நீ சொல்லாம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கும் ஐஸுக்கும் தான் ஆபத்து. நீ இப்படியே சொல்லாம இருக்கிறதுனால தான் விஷயம் பெருசாகவே போகுது. அங்க அத்தை அதுக்குள்ள என்னென்னலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ தெரியல. அவங்க என்கேஜ்மெண்ட்டுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க எப்படியும். அந்த சமயத்துல போய் நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோ, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். நான் நினைச்சேன் நைட்டே நீ சொல்லியிருப்ப, காலையில எப்படியும் நீங்க அத்தை வீட்டுக்கு கிளம்பியிருப்பீங்கன்னு நினைச்சேன். கடைசியில நீ இப்படி வந்து சொல்ற. ஐயோ உன்னை நம்பினா சரி வராது போல இருக்கேம்மா. பேசாம நாங்களே மாமா கிட்ட சொல்லிட்டோமா? ஏய் அப்படியே போட்டனா. பிரித்தி, இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவசரம் பண்ணக்கூடாது. பொறுமையா நிதானமா யோசிச்சு யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாத மாதிரி தான் செய்யணும். இப்படியே சொல்லிக்கிட்டே இருமா, கடைசி வரைக்கும் சொல்லாம பெரிய ஆபத்துல போய் ஐஸை நிறுத்தி வைக்க போறேன். அப்படிலாம் ஒன்றும் விட்ட மாட்டேன். போ போய் வேலையை பாரு, எனக்கே கிளாஸ் எடுப்பேன். இந்தா காஃபி எடுத்துன்னு போய் ரெண்டு பேரும் குடிங்க. இந்த ரத்தி ரெண்டு பேரும் போய் குடிங்க. அப்புறம் நான் இன்னும் கல்யாண விஷயத்த அப்பா கிட்ட சொல்லலைன்றத ஐஸ் கிட்ட சொல்லிடாத. நேத்தே அவ என்ன கோவப்பட்டான்னு பார்த்தல, ஏதாவது சொல்ல போய் கோவத்தில் பேசுகிறேன்னு பேசி உங்கள் ஆயா ஏதாவது கேட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இன்னைக்குள்ளே நான் சொல்லிடுவேன், சரியா? இன்னைக்குள்ள நீங்கள் சரி பார்ப்போம் சொல்கிறீங்களான்னு. அதுக்குள்ளே குளிச்சிட்டியா? சரி இந்த காஃபி எடுத்துக்கோ. அதை அங்கேயே வச்சுடு, நான் வந்து எடுத்துக்கிறேன். உன் பின்னாடி தண்டி வச்சிருக்கேன், கண்ணு தெரியாமல் எங்கன்னா ஊற்றிட்டு என்ன குறை சொல்லாத. போடி அங்கே சும்மா நை நை நைன்னு. ஐயா பே, இவளுக்கு ஏதாவது சொல்லி ஹெல்ப் பண்ணலான்னு வந்தால் நம்மளே திட்டுறா. அம்மாவும் பொண்ணு எப்படியாவது போட்டோம், எனக்கு என்ன? என்னவா இவளுக்கு? பாவன்னு பார்த்தா ரொம்ப தான் பண்ணுறா. இவங்க விஷயத்தெல்லாம் எதுக்கு நம்ம மண்டையில் போட்டு குழப்பிக்கணும்? நம்ம சந்தோஷமா இருப்போம். அவாடா, செமஸ்டர் லீவை நல்லா என்ஜாய் பண்ணணும். எந்த அவசரமும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச இடத்துல உட்காந்து காஃபி குடிக்கிறதே தனி சுகம்தான். என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது? ஏ என்னடி கோமா? ஆமாம், நான் உங்ககிட்ட எவ்வளோ முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தேன், நீ இன்னமும் அப்படியே ரொம்ப தான் சிரித்துக்கிற. என்ன முக்கியமான விஷயம்? அம்மா அப்பா கிட்ட எதுவுமே சொல்லல தானே? எப்படி இப்படி கரெக்டாக சொல்கிற? நான் என்ன அம்மாவை இப்போ தானே பார்க்குறேன், சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஆளுக்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. அவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்க, இப்படின்னு நேரத்தை கடத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் என் விஷயத்தில் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். நான் நினச்சது தப்பா போச்சு. அப்போ இது உனக்கு பெரிய விஷயமா தெரியலையா? நான் ஏன்டி அதை போட்டு குழப்பிக்கணும்? நான் யார்கிட்ட சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆமாம், நீ பேசின பேச்சுக்கு மாமா கண்டிப்பாக உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. ம் ஆமாம், கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டனோ? கொஞ்சம் இல்லைம்மா, ரொம்பவே ஓவராக போயிட்டேன். கொஞ்சம் கூட மதிக்காமல் அவரை பேசிட்டேன். அப்படியா சொல்கிற? சரி, நான் ஒரு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட சாரி வேணா கேட்கட்டுமா? அம்மா தாயி, நீ இது வரைக்கும் புடுங்கின ஆணியே போதும், இதோட நிறுத்திக்கோ, நீ எதுவும் பேச தேவையில்ல. அப்போனா போ. ஏதோ நான் கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன், சாரி கேட்கலன்னு நினச்சேன். வேணானா விடு. சரி நான் போகிறேன். இத்தனை நாளாக எல்லா விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு சரியான தூக்கமே இல்லை. கொஞ்ச நேரம் போய் தூங்கணும். இவ இந்த மாதிரி ஆளே கிடையாதே, கொஞ்சம் சுயநலமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ம் என்னவோ இருக்கு.
Urmi, I love you. நீ என்னை ஏத்துப்பியா?
ம் I too love you. அம்மாவுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சு.
ஊர்மி, என்ன சொல்ற?
நீங்கள் என்கிட்ட பேசுறதுக்காக ஒரு சின்ன ஃபோன் கொடுத்துருந்தீங்கல்ல, அதை அம்மா பார்த்துட்டாங்க.
என்ன ஊர்மி சொல்ற? கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க கூடாதா?
நான் சேஃபாக தான் இருந்தேன். ஆனாலும் அம்மாவுக்கு முன்னாடியே என் மேலே சந்தேகம் இருந்திருக்கு. நேற்று மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ, என்ன சொன்னாங்க? அடிச்சாங்களா? உங்க அப்பா கிட்ட எதுவும் சொன்னாங்களா?
இல்லை.
அம்மா யார்கிட்டயும் எதுவுமே சொல்லலை. ஆனால் என்னை பார்த்து ரொம்ப முறைச்சாங்க.
அப்பா கிட்ட கூட சொல்லலையா?
இல்லை வெங்கட், அப்பா கிட்ட கூட சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஏன்னா ஏதாவது ரியாக்ட் பண்ணாலும் பரவாயில்ல, எதுவுமே சொல்லாம போறாங்கன்னும் போது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு.
நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க வெங்கட்? நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை லூசு, உனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தாலோ இல்லை வேற மாதிரி உங்க அம்மா யோசிச்சு ஏதாவது பண்ணிட்டாலோ என்ன பண்றதுன்னு தான் யோசிக்கிறேன்.
வேறு மாதிரினா என்ன சொல்கிறீங்க?
உங்க அம்மா என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோ, பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டால் நான் என்ன செய்வேன்? என் ஃபேமிலியை பத்தி உனக்கே நல்லா தெரியும். அம்மா மட்டும்தான் எனக்கு. அவங்களும் இந்த கோயில் வாசல்ல தான் பூக்கடை வச்சிருக்காங்க. நான் என்னன்னு சொல்லி உங்க அம்மா கிட்ட உன்னை கேட்பேன். இப்பதான் எக்ஸாம் எழுதிருக்கேன். ரிசல்ட் வரவே இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் ஆகும். ரிசல்ட் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு ஒர்க்ல ஜாயின் பண்ண எப்படி ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும். அது வரைக்கும் உங்க அம்மாவை எப்படி சமாளிக்கிறது?
அப்போனா நான் இப்போவே உங்கள் கூட வந்துடவா?
ஏய், ஏன் இப்படிலாம் பேசுற?
அதுக்கு இல்லை வெங்கட், எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க நம்ம லவ்க்கு அகைன்ஸ்டாக இருந்தாங்கன்னா எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க, நம்மளை கண்டிப்பாக பிரிச்சிடுவாங்க.
ஊர்மி, அவசரப்படாத. நீயும் இப்பதான் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்க. அதனால கண்டிப்பா உங்க அம்மா இப்போதைக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. நீயும் படிச்சு முடி, நானும் வேலைக்கு சேர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் நீ பேசுறத கம்மி பண்ணிக்கோ. அந்த சின்ன போனை வேணா என்கிட்ட கொடுத்துறியா?
அதெல்லாம் முடியாது. நீங்கள் வேற, உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்கவே முடியாது வெங்கட்.
ஊர்மி, சொன்னா புரிஞ்சுக்கோ. உங்க அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் நம்ம பழைய மாதிரி பேசுறது நல்லதில்ல.
ம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சின்ன ஃபோன் எடுத்துகிட்டு வரல.
சரி சரி, சின்ன போனை நீயே வச்சுக்கோ. ஆனா அதுல இருந்து அடிக்கடி கால் பண்ணாத. ஊர்மி, நீ வீட்டுல கொஞ்சம் கவனமா இரு. அம்மா கிட்ட எதிர்த்து பேசாத, சரியா? விஷயம் தெரிஞ்சதுனால அவங்க எப்படியும் கோவமா தான் இருப்பாங்க. உங்ககிட்ட ஏதாவது கோவமா பேசினாலும் நீ கொஞ்சம் அமைதியாவே போ. சில இடத்துல நம்ம அமைதியா இருந்தாதான் நம்ம சக்சஸ் ஆக முடியும். அதை தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ. அம்மா கிட்ட கோவமா எதிர்த்து பேசாத, சரியா?
ம் ம் சரி.
சரி வா போலாம்.
எவ்வளவு தைரியம் இருக்கு இவளுக்கு. இப்பவே உங்க கூட வந்துருவான்னு கேக்குறா. அந்த அளவுக்கு காதல் முத்தி போச்சு அவனுக்கு. இருடி, இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஏய் ஊர்மி, அடியே ஏன்டி போய் கத்துற? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஊர்மி, ஊர்மி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? வெளிய வா. என்னடி ஆச்சு உங்க ஆத்தாளுக்கு இப்படி கத்தின்னு கிடக்கறா?
எனக்கும் என்னன்னே தெரியல பாட்டி. ஆ, அம்மா என்ன இவ்வளோ கோவமாக கத்துறாங்க? ஒருவேளை நம்மளை கோயிலில் பார்த்துருப்பாங்களோ? வெளியில் போவே பயமாக இருக்கு. நான் இப்போ என்ன பண்ணுறது?
எவ்வளவு கத்து கத்துற, எங்கன்னா வெளியில வரால பாரு இவள. ஏய், நான் வெளியில இருந்து அவள கத்து கத்துறேன், உன் காதுல விழல.
அம்மா, அது வந்து
எங்க போயிட்டு வர?
கோயிலுக்கு தாம்மா போனேன்.
என்ன இப்பெல்லாம் உனக்கு ரொம்ப பக்தி முத்திடுச்சோ? அடிக்கடி கோயிலுக்கு போற?
அது வந்துமா, இல்லை, அதாவது
ஏன் தடுமாறுற? அதான் நல்லா சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். அப்புறம் என்ன, அப்ப கூட உனக்கு பேச வரலையா?
ஆ
என்ன தாண்டி உள்ள பேசிக்கிறாங்க?
தெரியலையே பாட்டி. அம்மா
ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா படிக்கிற வயசுல இந்த காரியத்தை பண்ணிருப்ப.
அம்மா அம்மா வேணாம்மா வேணாம்மா, வலிக்குதும்மா.
பிள்ளைங்களை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குறதுக்கு ஒவ்வொரு அப்பா அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க என்னன்னா படிக்க போற வயசுல என்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரீங்க. அதுக்குள்ள காதல் கேக்குதா? யாரடி அவ? அவங்கிட்ட என்னமோ அப்படி உருகி உருகி பேசுற. ஐயோ பிள்ளைய அடிச்சே கொன்னுடுவா போல இருக்கே.
உங்களை யார் இங்க வர சொன்னது? வெளியே போங்க. போட்டு புள்ளைய போட்டு இப்ப அடிக்கிறீ பாவி. ஆமா, இவ செஞ்ச காரியத்துக்கு இவளை தூக்கி வச்சு கொஞ்சணுமா? சின்ன பிள்ளை தானே, அதுக்கு என்ன தெரியும்? யாரு இவ சின்ன பிள்ளையா? இவ என்ன வேலை செஞ்சிருக்கா தெரியுமா உங்களுக்கு? உங்க பேத்தி ஒரு பையனை காதலிக்கிறா. அதுவும் யாரு? சாதாரண பூக்கடைக்காரியோட பிள்ளைய போய் காதலிக்கிறா. ஏண்டி, இப்ப உனக்கு அவ காதலிக்கிறது தப்பா தெரியுதா? இல்ல பூக்கடைக்காரியோட மகனை காதலிக்கிறதுனால உனக்கு தப்பா தெரியுதா? என்ன பேசுறீங்க நீங்க? ரெண்டுமே தான் பிடிக்கல. வயசு கோளாறுல பிள்ளைங்க ஏதோ தப்பு பண்ணுனா அம்மா தானடி சொல்லி புரிய வைக்கணும். இப்படி நீ ஏன் அவளை போட்டு அடிச்சா அவ யாருக்கிட்டடி போவா? நீ பெத்த பிள்ளை தானே, அவளை இப்படி போட்டு அடிக்க உனக்கு எப்படி மனசு வருது? ம், அவ கோயில்ல அவங்கிட்ட உருகி உருகி பேசிட்டு இருந்தாலே அதை கேட்டா உங்களுக்கே கோவம் வரும். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உங்க அம்மா ஏதாவது கேட்டாக்கா நீ எதுவும் பேசாத, அமைதியா போ, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறான். அதையும் இவ கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து என்னமா நடிக்கிறா. ம்ஹும். இதுக்கப்புறம் இவளை நான் நம்பவே மாட்டேன். சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என்னடா அம்மா இந்த மாதிரி எல்லாம் ஏன்டா நடந்துக்கிற? உங்க அம்மாவை பத்தி தான் நல்லா தெரியும்ல, அவ ஒரு ராட்சசி, உன்னை அடிச்சே கொன்னுடுவா. இந்த காதல் கீதெல்லாம் வேணாம்மா, இந்த வயசுல உனக்கு படிப்பு தாம்மா முக்கியம், விட்டுடுமா.
என்ன மன்னிச்சிடுங்க பாட்டி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு நான் பண்ண மாட்டேன்.
என் போட்டு புள்ள எடுத்து சொன்ன உடனே நல்லா புரிஞ்சுக்கிச்சு. இந்த ராட்சசி இப்படி போட்டு அடிச்சிட்டாளே என் பிள்ளைய. கொஞ்சம் வெளியே வாங்க. என்னடி உனக்கு இப்ப எதுக்கு என்ன வெளியே வர சொல்ற? வாங்க சொல்றேன். செல்லம், நீ கவலைப்படாதடா, அவ எதுவும் பண்ண மாட்டா உன்னை. இதுக்கப்புறம் அடிக்காம நான் பாத்துக்கிறேன். ஏண்டி இப்ப எதுக்கு என்ன வெளியே வர சொன்ன? தள்ளுங்க. உள்ள வச்சு பூட்டினாதான் சரி வரும். ஏய், எதுக்கு இப்ப பிள்ளைய வச்சு பூட்டுற? அவ தான் சொல்ற பேச்ச கேக்குறாள். அவ ஒன்னும் சொல்றதெல்லாம் கேட்கல, கேக்குற மாதிரி நடிக்கிறா. எல்லாம் அந்த பையன் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கான். நான் வர வரைக்கும் இந்த கதவை யாரும் திறக்காதீங்க. ஏதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணி அந்த பையன் மேல பழிய போட்டு அவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறேன். அடியே, நீ செய்யறதெல்லாம் தேவையில்லாத வேலை. நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம அடக்கி வச்சுக்கணும், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அந்த பையன் மேல எதுக்கு வீண் பழி போட பாக்குற?
அம்மா அம்மா வேணாம்மா, நீங்க எதுவும் பண்ணாதீங்கம்மா. நீங்க சொல்றதை நான் கேட்குறேம்மா, ப்ளீஸ்மா. அம்மா, அவர் இப்பதான் எக்ஸாம் எழுதியிருக்கிறாருமா, அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது. அதை ஏதாவது தப்பா பண்ணி கெடுத்து விட்டுறாதீங்கம்மா.
அப்படியே வாயில குத்துவேன். அவரு அவரு. சாவித்ரி, நான் சொல்றதை கேளு. நம்ம பிள்ளை தான் நம்ம சொல்றதை கேக்குது இல்ல, அதுக்கப்புறம் நீ ஏன் அந்த பையன் மேல போய் பழி போட போற? சேகர் வரட்டும், நம்ம பேசி தீர்த்துக்கலாம் எதுவா இருந்தாலும். பேசி தீர்க்கிறதுனா என்ன? போய் சம்மந்தம் பேச சொல்றீங்களா? அதெல்லாம் இங்க நடக்காது. ஏ, நான் அப்படி சொல்லலடி, நில்லுடி. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன். இது என் பொண்ணோட வாழ்க்கை, அதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.